பெத்லகேம்ல எங்க பிறந்தாங்க? சத்தமா? ஆ, அம்பேத்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரைட். அம்பேத்கர் வந்து படிக்கும் பொழுது என்ன கொண்டு போனாரு? படிக்கும்போது என்ன கொண்டு போனாரு? யாருக்கா தெரியுமா? என்னது? நம்ம எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு என்ன கொண்டு போவோம்? பாட புத்தகம் கொண்டு போவோம், அப்படிதானா? அம்பேத்கர் பாட புத்தகத்தோட இன்னொருத்தையும் இன்னொன்றையும் இன்னொன்றையும் கொண்டு போனார். என்னது?
பைபிள்.
செய்தித்தாளா?
பைபுலா.
ஆஹா. என்னது? யாருக்கு தெரியும்?
பைபிளா.
பாத்தீங்களா, நாம மறந்து போயிட்டோம். நாமெல்லாம் இப்படி நம்முடைய சமய நம்பிக்கையை கொண்டாடுவதற்கு நம்முடைய சட்டம் அனுமதிக்கிறது. நாமெல்லாம் நாம் விரும்புகிற சமயத்தை, இந்த வழிபாட்டு தலங்களை சுதந்திரத்தோடு செய்வதற்கு சட்டம் அனுமதிக்கிறது. அந்த சட்டத்தை எழுதிய அண்ணல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் படிக்கும் பொழுது ஒரு கோணி சாக்கு கொண்டுட்டு போனாங்க. சாக்கு இருக்கு பாத்தீங்களா? அதை கொண்டுட்டு போய் ஒரு ஓரமா உட்கார்ந்து அந்த சாக்குக்கு மேல உட்கார்ந்து தான் அவங்க படிச்சாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, எப்படி நம்முடைய இயேசு பிறக்கிற பொழுது ஒரு இடம் இல்லாது மாட்டு தொழுவத்தில் தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டாரோ, அதே போன்று இந்த உலகில் குறிப்பாக நம்முடைய நாட்டில் உரிமையை பெற்று தந்தவர்களும் இயேசுவை போன்றே இருந்திருக்கிறார். நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணமா யார சொல்றேன்? அம்பேத்கரை சொல்றேன். அம்பேத்கருக்கு என்ன இல்லை? தங்குவதற்கு இடமில்லை. அவர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கொலம்பியாவில பல்கலைக்கழகம், அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்துல படிப்பை முடிச்சுட்டு அப்படி லண்டன் போறாரு. லண்டன்ல படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பரோடா மன்னர் நீ எப்பா என்கிட்ட வந்து வேலை செய்ப்பான்னு கூப்பிடுறாரு. அப்ப வந்தாச்சு. வந்தா என்ன செய்யணும்? ஒரு இடத்துல தங்கணும், அப்படிதானா? தங்குவதற்கு அவருக்கு இடம் கொடுக்கவில்லை. தங்குறது ரெண்டாவது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அவர் ஒரு பெட்டியை தூக்கிட்டு போறதுக்கு என்ன செய்யல, ஒரு வண்டிக்காரன் கூட முன் வரவில்லை. ஏன் இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன் அப்படின்னா, நான் இயேசுவின் குடிலை பார்க்கிறேன். மாதா புள்ளத்தாச்சி பொம்பளை, நம்ம ஊர் பாஷையில் அப்படிதானா? புள்ளத்தாச்சி பொம்பளைய பார்த்தாலே பஸ்ல நம்ம ஆட்கள்லாம் கொஞ்சம் இடம் கொடுக்கணும், அப்படிதானா? கொடுக்காதவன்லாம் கட்டாயம் மனநோயாளி. பெரும்பாலும் கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கொடுத்துருவாங்க. அதே நேரம் நடந்து போகும்போது அவங்கள பார்க்கும்போது கொஞ்சம் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்படியும் மரியாவுக்கு உதவி செய்ய யாரும் வரவில்லை. அதனாலதான் அவங்க என்ன செய்றாங்க, மாட்டு தொழுவத்தை தேர்ந்தெடுக்கு. இன்னைக்கு ஒருவேளை நாம் கிறிஸ்துமஸ் இவ்வளவு ரொம்ப ஜாலியா, ரொம்ப கிராண்டா, ரொம்ப ஆடம்பரமா கொண்டாடிட்டு இருந்தாலும் கூட இயேசு பிறக்கிற பொழுது அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. இதே போன்றுதான் புரட்சியாளர் அம்பேத்கர்.
அவங்க எல்லாரும் சேர்ந்து தன்னுடைய கஷ்டம் இந்த உலகத்துல யாருக்கும் வரக்கூடாது, தான் பட்ட கஷ்டம் அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்ன செய்யறாங்க, படித்து எல்லாவற்றையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய சட்டத்தை அனைவருக்குமான சட்டமாக எழுத தொடங்குகிறார்கள். ஆகவே தான் இன்னைக்கு நாமெல்லாம் இப்படி உட்கார்ந்து இருக்கிறோம். என்ன முரண்பாடு அப்படின்னா, அவர்களை பற்றியே நமக்கு தெரியாத அளவிற்கு இந்த சமூகம் அல்லது பள்ளிக்கூடம் எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. இதை ஏன் இந்த இடத்துல நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன் அப்படின்னா, நம்முடைய குழந்தைகள் தங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவதில் ஒன்றாக அறிவுபூர்வமாகவும் என்ன செய்ய வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும். ஒருவேளை இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பரிசாக நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் எல்லோருக்கும் ஒரு புத்தகம் கொடுத்திருப்பாங்க. கொடுத்தாங்களா? கேட்கல. என்ன புக்கு? என்ன கடல்? இன்னும் சத்தமா சத்தமா சொல்லுங்கப்பா. ஆஹ் அந்த சுறா கடல் புத்தகம் நீங்க வாசிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதம் ஒரு சில புத்தகங்களை நீங்கள் என்ன செய்யணும், வாசிக்கணும். அப்படி வாசிக்க தொடங்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட புரட்சியாளர்கள், இப்படிப்பட்ட உரிமை போராளிகள், நம் நமக்காக நம்முடைய சமூகத்தை மேம்படுத்தக்கூடிய தலைவர்களை நீங்க என்ன செய்ய முடியும், தெரிஞ்சிருக்க முடியும். எல்லாருக்கும் விஜய் தெரியுது, எல்லாருக்கும் அஜித் தெரியுது. நான் ரொம்ப பழசு சொல்றேன்னு நினைக்கிறேன். இப்ப புதுசா யாருப்பா, சிவகார்த்திகேயன்னா அங்க பாரு, ஏய் சிவகார்த்திகேயன், இதெல்லாம் தெரியுது. இப்படி அவங்க கையில எல்லாமே இருக்குது. ஆனால் வாழ்க்கைக்கு தேவையானதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்னும் உணர்வு பூர்வமாக, இன்னைக்கு நிகழ்ச்சி இங்க நிறைய நடந்துச்சு, பாராட்டுக்கள், மகிழ்ச்சி. எங்க வந்தாலும் எதையாவது சொல்றானே நீங்க நினைப்பீங்க. நம்முடைய கடலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது, அதை குறித்த கலை வடிவம் வெளிவர வேண்டும். நாளை இந்த கடல் நமக்கு சொந்தம் இல்லை. நீலக்கொடி திட்டம்ங்கிறான், கடலை அழகுபடுத்த போறாங்க கடற்கரையை. நீங்க எல்லாரும் இதை காலி பண்ண வேண்டியதுதான். வந்துச்சு இங்க நீலக்கொடி திட்டத்துல இந்த ஊர் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, சரிதானா? அப்படின்னா உங்க கோயில் வந்து உங்களுக்கு சொந்தமே கிடையாது. கடல்ல இருந்து ஐநூறு மீட்டருக்கு அப்பால் வந்து கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அப்ப இது நிறைய சொல்லலாம். இப்ப நம்ம அதெல்லாம் சொல்ற நேரம் கேட்கிற மூடுல நீங்க இல்ல. ஏன் அது கலை வடிவம் பெறவில்லை? இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு, பெரியவர்களுக்கு அது தங்களுடைய வாழ்வியலாக இங்கு கலை வடிவமாக மாற வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு நாம வந்து என்ன செய்யறோம், குழந்தைங்கள்ட்ட வாசிப்பதற்கு தூண்ட சொல்றோம். இப்ப உன் பிரச்சனையை நீ வெளியே சொல்லு, உனக்கு வரக்கூடிய எதிர்ப்பை வெளிப்படுத்து. அதனாலதான் அம்பேத்கரை முன்மாதிரியா எடுக்க சொல்றோம். அம்பேத்கரை உள்வாங்கு. அப்படிப்பட்ட புரட்சியாளர் இயேசுவும் ஒரு புரட்சியாளர் தான்.
இயேசுவை புரட்சியாளரா உள்வாங்கு, விடுதலை நோக்கத்தோட நீ அவங்களை என்ன செய்யணும், வாசிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் வெறும் பொழுதுபோக்குகளாக, பொழுதுபோக்கு அம்சங்களாக இல்லாமல் இந்த சமூகத்தினுடைய பழுது பார்க்கக்கூடிய அல்லது பழுது நீக்கக்கூடிய அம்சமாக மாற்றுவதற்கு இன்னும் அஹ், தன்னார்வ தொண்டர்கள் முன் வர வேண்டும். அது எல்லாமே வந்து பங்கு தந்தை தான் செய்யணும்னா அது நடக்காது. தன்னார்வ தொண்டர்கள் வர வேண்டும். ஊருக்கு சமூகத்திற்கு உழைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க இளைஞர்கள் வர வேண்டும். இன்னைக்கு எல்லாம் வேடிக்கை மனிதர்கள் அதிகமாயிட்டாங்க. பொறுப்பெடுக்க முடியாத அளவிற்கு வெட்டி பேச்சு ம- மனிதர்கள் அதிகமாயிட்டாங்க. யார் வரணும்? தன்னார்வலர்கள் முன் வர வேண்டும். ஒருவேளை கோவில் வேலைக்காவது வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதோடு நின்று விடாது. அதுக்கு அடுத்த கட்ட தன்னார்வலர்கள் என்ன செய்ய வேண்டும்? வர வேண்டும். அவர்கள் இப்படிப்பட்ட நிகழ்ச்சி, ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் விழா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பரிந்துரையை சொல்லி நான் நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். அதில் உங்களுடைய உரிமை பிரச்சனைகள் இங்கு என்ன செய்ய வேண்டும்? கலை வடிவம் பெற வேண்டும். அப்படிப்பட்ட நாடகங்கள், அப்படிப்பட்ட பாடல்கள், அப்படிப்பட்ட சொற்பொழிவுகள், அப்படிப்பட்ட மைம்ஸ், இது எல்லாத்தையும் நீங்க வெளிப்படுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஏதோ பாட்டு போடுறோம், ரெண்டு ஸ்டெப்ஸ் அப்படி ஆடுறோம் இப்படி ஆடுறோம், உடனே இங்க எல்லாரும் கை தட்டுறோம், அஹ் நளினம் தான் இங்க பார்க்கிறாங்க ஒழிய உள்ளத்திலிருந்து நம் வேதனைகளை வெளிப்படுத்தக்கூடிய அல்லது உரிமைகளை வென்றெடுக்கக்கூடியவைகளை என்ன செய்ய வேண்டும்? கலை வடிவங்களாக கொண்டு வர வேண்டும். அதுதான் உண்மையான கலை வடிவம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் பதிவு செய்து மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். இப்ப நாட்டுல அம்பேத்கர்னு சொல்றது ஃபேமஸ் ஆயிட்டு, அப்படிதானா? நான் சொல்றது திருப்பி சொல்லுவீங்களா? கேட்கல, சொல்றீங்களா? ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், அம்பேத்கர், அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு பிறகு தெரியும். நன்றி.